தெமட்டகொடை பேஸ்லைன் வீதியில் பாதசாரி கடவையில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட பதினைந்து வயது பிள்ளை மற்றும் அவரது தாய் இன்று மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
தெமட்டகொட பேஸ்லைன் வீதியில் இந்த பாதசாரிகள் கடவையில் இடம்பெற்ற விபத்தில் நாற்பத்தி ஏழு வயதான தாயும் அவரது பத்து வயதான மகளும் உயிரிழந்தனர். இந்த பாதசாரிகள் கடவையை நாம் இன்று சில மணித்தியாலங்கள் அவதானித்தோம். ஒரு பதிவான காட்சிகளே இவை. மிகவும் ஆபத்தான ஒரு இடத்திலேயே இந்த பாதசாரிகள் கடவை உள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் தெமட்டகொட போலீசார் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு அறிவித்துள்ளனர். இந்த இடத்தில் வேகத்தை குறைப்பதற்கான தடையை ஏற்படுத்துமாறு தெமட்டகொட வாகன போக்குவரத்து பிரிவு வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் இன்று கோரியது. இதேவேளை விபத்தில் உயிரிழந்த தாய் மற்றும் மகளின் பூத உடல் நேற்றிரவு உறவினர்களின் வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டன. விபத்தில் உயிரிழந்த டபிள்யூ ஏ அனுலா என்ற தாயும் அவரது மகளான சமாதி ரஷ்மிகாவும் வாழ்ந்த வீட்டை தேடி நாம் இன்று சென்ற போதிலும் இந்த சிறிய குடிசையை காண முடிந்தது. டபிள்யூ ஏ அனுலாவின் கணவரும் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஜனவரி பதினைந்தாம் தேதி உயிரிழந்துள்ளார். இவர்கள் இருவரும் உயிரிழந்த தினத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னரே அவர் உயிரிழந்திருந்தார். இருபது வயதான இவரது மூத்த மகள் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் தொழில் புரிந்து வருவதோடு வீட்டில் பாதுகாப்பின்மையினால் உறவினர் ஒருவரின் வீட்டில் வசித்து வருகிறார்.